இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிறு குழம்பு தான். இந்த குழம்பு காலையிலே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா மார்னிங் டிஃபனுக்கும் மதியம் லஞ்சுக்கும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதும் ரொம்ப சிம்பிள் தான். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பச்சை பயிறு குழம்பு பண்ணுறதுக்கு அரை கப் பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊறின பச்சை பயிரை ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இதே ரெசிபியை நீங்கள் முளைக்கட்டின பயிர் வச்சும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதில் சேர்க்கறதுக்காக தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு மிக்சர் ஜாரில் கால் கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது குழம்புல நம்ம கடைசியாக சேர்க்கணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பருப்பு நாலு விசில் விட்டு ப்ரெஷரெல்லாம் நல்லா அடங்கி இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மேஷர் வச்சு லேசாக மட்டும் மசிச்சு எடுத்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இப்போ இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு மசாலாவை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செய்யும் போது குழம்போட கலர் நல்லா பிரைட்டாக வரும். இப்போ இதோட மசிச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால குழம்பு கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட குழம்பு நல்லா கம கமன்னு ரெடி ஆகிடும். கடைசியாக இதில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு லேசாக ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பச்சை பயிரில் ப்ரோட்டீன் இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். பச்சை பயிரை ரெகுலராக நம்ம டயட்டில் சேர்த்துக்கும் போது உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பையும் அது கம்மி பண்ணும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். பாய்.